நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னையே தேடுகிறது என்பதற்கு ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதேபோல் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பதற்கும் இந்த ஒரே கதை இரண்டுக்கும் அர்த்தம் உள்ளதாக இருக்கும். ஒரு ஒரு ஊரில் பயங்கரமான ஃபேமஸான டாக்டர் ஒருத்தர், கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் அவர் கை வச்சா அந்த நோய் கண்டிப்பாக குணமாயிரும். அந்த அளவுக்கு ஒரு கைராசியான டாக்டர். அவரோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் முழு கவனம் ஹாஸ்பிட்டல் தான் வச்சுருப்பார். அதை விட்டால் நேராக வீடு. இது ரெண்டை தவிர அவருக்கு வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட பல வருஷமாக இந்த மாதிரி இருக்கார் அவர். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவருக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான இது கம்பெனி வந்து பிளான் பண்ணுறாங்க. ஒரு லயன்ஸ் கிளப்பு அந்த மாதிரி வச்சுங்களேன். அந்த மாதிரி பிளான் பண்ணி இவரை வந்து சீஃப் கெஸ்ட்டாக வர சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி இவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இவர் அதெல்லாம் நான் அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறம் கூட இருக்கிற நண்பர் இந்த மாதிரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலு வீடு இப்படியே இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிடும், ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு வெளியே போயிட்டு வாங்க, இதை விட்டு கொஞ்சம் வெளியே போய்ட்டு இன்னும் கொஞ்சம் மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் அவர். சரி, அவர் சொல்கிறத கேட்டுட்டு அந்த டாக்டரும் வந்து சரி நான் வர்றேங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இப்போ கிளம்பி போகிறாங்க. ஃப்ளைட்டில் போகிறாங்க. முதல்ல ஃப்ளைட்டில் போ போகிறதுக்கு இல்லை டிக்கெட்லாம் புக் பண்ணி ஃப்ளைட்டில் போயிட்டுருக்குறாங்க. போக போக ஃப்ளைட்டு வந்து திடீர்னு ரிப்பேர் ஆயிடுது. ரிப்பேர் ஆகி ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிடுறாங்க, கீழே நிப்பாட்டிடுறாங்க. கீழே நிப்பாட்டிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு கார் ஏற்பாடு பண்ணி கார் வருது. காரில் போயிட்டுருக்குறாங்க. காரில் போக போக கார் ஒரு இடத்துல போய் ரிப்பேர் ஆயிடுது. ரிப்பேர் பண்ணி அப்புறம் டிரைவர் இருந்துக்கிட்டு, சார் இது ரெடி பண்ண கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் கிளம்பி போகிற மாதிரி தான் இருக்குது, இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இங்கே பக்கத்தில் எதுவும் கடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு குடிசையாட்டம் ஒரு சின்ன வீடு இருக்குது, அங்கே போய் ஸ்டே பண்ணலான்னு போய் கேட்குறாங்க. நான் இந்த மாதிரிம்மா வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, நாங்கள் வந்து நைட்டு தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அம்மா வந்துட்டு சரிங்க சாமி நீங்கள் தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டாக்டரு இன்னொருத்தர் கூட உட்கார வச்சுட்டு இந்த அம்மா உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்குது. சாமி கும்பிட்டு கண்ணீர் மல்க அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர் கேட்குறாரு.
இந்த டாக்டர்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. கேட்குறாங்க, டாக்டர் கேட்குறாங்க, ஏம்மா அழுகுறீங்க அப்படிங்கும்போது, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து சின்ன பொண்ணு கேன்சர் வந்துருச்சு, கேன்சர் வந்து அதை ரெடி பண்ணணுன்னா ஒரு சீப் டாக்டரு அவர் பேரை சொல்லி சொல்கிறார், இவரோட பேரவே சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் பார்த்தா தான் ரெடி ஆகுமாம்மா, ஆனால் என் கையில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அழுகுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த டாக்டர் வேறு யாரும் இல்லைம்மா, நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு நீங்கள் எந்த பணம் கொடுக்க வேண்டாம், நான் உங்கள் பொண்ணை வந்து நான் ரெடி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கதையை கேட்கும்போது உண்மையிலேயே நமக்கு மெய் சிலிர்க்கும். அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இதுதான் கடவுள் மேலே அந்த அம்மா வச்ச நம்பிக்கை. இவர் காரணம் இல்லாமல் இந்த இடத்துக்கு போ விடலை. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போது நம்ம கடவுளை முழுசாக நம்புங்க. உங்களுக்கு வேணுங்கிறதுல மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா, அது பணமாகட்டும் பொருளாகட்டும், ஒரு ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெ திருமணம் பண்ணுற பெண்ணை தேடுவதாகட்டும், பெண்ணுக்கு ஆணை தே தேடுவதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பட் நீங்கள் தேடுவதில் கவனத்தை அதிகமாக வைங்க, கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.